எனக்குள்ள அப்படியே கொஞ்சமாக ஒரு மாறுதல் தென்படுகிறது அப்படின்ட்டு நினைப்பவர்களுக்காக இந்த பதிவு அன்பர்களே. எந்த நேரம்னு தெரியாது, ஐயனை வழிபட ஆரம்பித்தேன். யாரும் சொல்லலை, ஐயனை வழிபட ஆரம்பித்தேன். இன்ன வரையிலும் எனக்கு ஐயன் தான் எல்லாம் அப்படின்ட்டு வழிபட்டு கொண்டிருக்கின்றேன். ஆனால் என்னமோ தெரியல, கொஞ்சமாக எனக்குள்ள மாறுபாடு ஏற்பட்டிருக்கிறது, நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒன்று. எல்லாமே அப்பான்னு சரணடைஞ்சிட்டேன், இனிமேல் எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க ஒன்று. சில பேர் என்னன்னு தெரியல, என்னால் கோவிலுக்கு போக முடியல, அவர் நினைவாக இருக்க முடியல இப்படிங்கிறவங்க ஒரு வகைரா. இப்போ நம்ம ரெண்டாவதாக சொன்ன வகைராக்களுக்குத்தான் நம்ம சொல்லக்கூடியது. இறைவனோட அனுமதி இல்லாமல் அவரை வணங்க முடியாது, இறைவனோட அனுமதி இல்லாமல் அவரை நினைக்கக்கூட முடியாது ஒன்று. இப்போ நான் நினைக்காமல் மறந்துருக்கிறேனே அப்படின்னா, இது கிரகங்களை சில பேர் வந்துட்டு குறிப்பிட்டு சொல்வார்கள். கிரகத்தோட ஆதிக்கத்தினால நம்மளால் வழிபாடு செய்ய முடியல, இஷ்ட தெய்வத்தை பிடித்திருக்க முடியவில்லை, சர்வேஸ்வரனை பிடித்து கொள்ள முடியவில்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் சோதனை காலகட்டமாக இருந்தாலும் நாம் எவ்வாறு பிடித்து கொள்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. பல பேர்த்துக்கு பலவிதமான சோதனைகளை கொடுப்பார் இறைவன். திருவிளையாடல் தானே, உன்னுடைய பக்தி எப்படிப்பட்டது அப்படிங்கிறத சோதிச்சு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டா எந்த அளவுக்கு வேணாலும் இறைவன் போவார். எப்படி நீங்கள் உறுதியாக இருக்கீங்க அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல முக்கியமான விஷயம். ஏன்னா இன்பம் நல்ல, அதாவது எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கை போய்கிட்டு இருக்க வரலும் எப்போவுமே வந்துட்டு இறைவனோட நினைவிலே இருப்போம். ஆனால் ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்துருதுங்கும் போது தான் அந்த கஷ்டத்தை போய் மனசு பிடிச்சிக்குமே தவிர அந்த நேரத்தில் இறைவனின் மீது ஒரு பிடிமானம் இருக்கிறதா அப்படிங்கிறத தான் உங்களுக்கு நீங்களே ஒரு கேள்வியாக கேட்டு பார்த்துக்கணும். இது சில பேர் கஷ்டம் வரும் போதும் ரொம்ப விடா பிடிவாதமாக பணம் பிடிச்சிக்குவாங்க. இவர் எனக்கு வந்த கஷ்டமெல்லாம் எனக்கு இல்லை, அது உனக்கானது, நான் ஏன் கவலைப்படணும், நீ இருக்க அப்படிங்கிற அந்த பக்குவம் கஷ்டப்படுகின்ற நேரத்தில் கூட ஒருவருக்கு இருக்கிறது அப்படிங்கும்போது அது பெரிய விஷயம். உண்மையாகவே அது வந்துட்டு இறைவனோட செயல் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இயல்பாக இருக்கிறவங்கள பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷப்படும் போது வந்துட்டு அப்பா இறைவா அப்படிங்கிற மாதிரி சில பேர் அதுலேயும் நினைக்கிறது இல்லை, எல்லாமே என் செயலால் வந்ததுன்னு கிடையவே கிடையாது, எல்லாம் இறைவன் செயலால் நிகழ்பவை. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ அந்த கஷ்டம் வரும்போதும் நாம் எப்படி பிடித்து கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். வருகின்ற சோதனைகளை தாண்டி செல்ல வேண்டும் என்றால் எப்படிப்பட்ட கஷ்டம் நேரினும் சரி, எப்படிப்பட்ட இடர் வந்தாலும் சரி, அந்த இடர்களையெல்லாம் தாண்டியும் கூட என் மனது எங்கு லயத்திருக்கிறது என்றால் இறைவனுடன் லயத்திருக்கிறது, சிவபெருமானுடன் கலந்து விட்டது அப்படிங்கும்போது எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் அவரையே பிடித்திருக்கின்ற மனது நம்மிடம் இருக்கும் பொழுது அது உறுதியான பக்தியாக இருக்கும். அது எந்த வகையில் வேண்டுமானாலும் வரலாம்.
சில பேர்த்துக்கு வந்துட்டு பொருள் பற்றாக்குறை, பண பற்றாக்குறையாக இருக்கலாம். சில பேர்த்துக்கு அவமானங்கள் ஏற்படலாம். சில பேர்த்துக்கு கஷ்டங்கள் ஏதேனும் ஒரு வகையில் வந்தாலும் அந்த நேரத்திலும் கூட நான் அசைக்க முடியாத நம்பிக்கை எம்பெருமான் ஈசன் மீது வைத்திருக்கின்றேன் அப்படிங்கும் போது அந்த இடத்துல தான் நம்மளோட அந்த உறுதிப்பாடு அப்படிங்கிறது தெரியும். அந்த இடத்துல தான் நம்ம எப்படிப்பட்ட பக்தியை அவர் மீது வைத்திருக்கிறோம், எப்படிப்பட்ட அன்பை அவர் மீது வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறது இந்த உலகுக்கு புரிய வரும். மாறாக அந்த கஷ்ட காலங்களில் இறைவா உன்னையே நம்பியிருந்தேனே இப்படி கைவிட்டு விட்டாயேன்னு அந்த மனம் விட்டு போது இல்லையா, அவரிடமிருந்து பிரியதல்லவா? அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள் வந்துட்டு நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே வரக்கூடாது. தெளிவாக தெரிஞ்சுக்க. பிடித்த பிடி அப்படிங்கிறது அப்படி உடும்பு பிடியாக இருக்கணும்பாங்களே, அப்படி இருக்கணும் இறைவன் மீது வைக்கிற பாசம் அன்பு அப்படிங்கிறது. அப்படி எதுக்காக அப்படி பாசம் வைக்கணும் இல்லையா? அப்படி ஏன் அவர் மீது பாசம் வைக்கணும்? எல்லாத்துக்கும் ஆதியான பரம்பொருளின் மீது பாசம் வைப்பதற்கு ஒரு காரணம் வேண்டுமா? இப்போ அம்மா மேலே நம்மளுக்கு பாசம் குறையுமா? குறையாது இல்லையா? ஏன்? நாம் அவரிடமிருந்து தான் வந்தோம் அப்படிங்கும் போது, அவரில் பாதி நாம் அப்படின்னு தெரியும் போது அவர் மீது இயல்பாகவே ஒரு பாசம் ஏற்படுகிறது. இப்போ ஆதி ஆதி வித்து அப்படின்னு சொல்லக்கூடிய சர்வேஸ்வரனை நாம் குறிப்பிட்டு சொல்லும் போது யாரிடமிருந்து வந்தோம்? அவரிடமிருந்து தான் வந்திருக்க முடியும். அப்போ இயல்பாகவே அவர் மீது அந்த பாசம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கும். அதை வெளிப்படுத்த தெரியவில்லை. கால க காலங்கள் கழிந்து வரும்போது அதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அதுதான் இந்த இடத்துல முக்கியமான விஷயம். இப்போ இயல்பாக பாருங்களேன், ஒரு குறிப்பிட்ட வருடங்கள் இந்த இடைப்பட்ட காலங்களில் பார்த்தா நிறைய அந்த நிறைய கோவில்கள் அழிக்கப்பட்டு விட்டன படையெடுப்புகளின் மூலமாக, இல்லை இங்கே இருக்கக்கூடிய கயவர்களின் மூலமாக. ஏன்னா காசுனா என்ன வேணாலும் செஞ்சிடலான்ற அளவுக்கு தான் அந்த மனிதன் வந்துட்டு இருந்திருக்கிறாங்கிறத நம்ம கோவில்களில் இருந்த சிலை விக்கிரகங்கள் எல்லாத்தையும் வெளிநாட்டுக்கு விற்றவங்க தான் அதுக்கான உதாரணமாக இருப்பாங்க. காசுக்காக என்ன வேணாலும் செய்வோம் அப்படிங்கிறது அதுவுமே இறைவனுடைய திருவிளையாடல் தான். அதெல்லாம் மீண்டும் இப்போ வருது பார்த்தீங்களா? கொஞ்ச காலமாக பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கெங்கேயோ போய் சுற்றி அடிச்சுட்டு உலகத்தவே இறைவன் பார்வையிட்டு விட்டு மீண்டும் தன்னுடைய எந்த இடத்துல இருக்கணும்னு நினச்சாரோ அந்த இடத்துக்கு திரும்பி வர்றாரு பார்த்தீங்களா? அதே போல தாங்க இந்த பக்தி அப்படிங்கிறது கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கலாம் இடைப்பட்ட காலத்தில். இந்த தாக்கம், எல்லா தாக்கம், எந்த தாக்கம்லாம் இல்லை, நிறைய விதங்களில் தாக்கம், நாத்திகம் என்ற பெயரிலும் சரி, இந்த தொலைக்காட்சிகளில் வருகின்ற நம்பிக்கை இல்லாத விஷயங்களின் காரணமாகவும் சரி, இன்னும் சொல்லப்போனால் தன்னுடைய கருத்துக்களை பிறர் மீது திணிக்க வேண்டும் என்று செயல்படுகின்ற சில பேராலும் சரி, நிறைய இடர் இடைப்பட்ட காலத்தில் நிறைய மனதில் போராட்டங்கள், அந்த சிவபக்தியில் இருந்த தொய்வு, இந்த மாதிரி நிறைய பேர்த்திட்ட இருந்தது. ஆனால் மீண்டு வரும் இறைவன் தன் இருப்பை அனைவருக்கும் உணர்த்துவார். எது உண்மை என்பதை அனைவருக்கும் உணர்த்துவார். அதற்கான காலமும் வந்துவிட்டது. அதற்கான காலமும் வந்துவிட்டது. அனைவரும் அந்த பஞ்சாட்சரத்தின் மந்திரத்தின் அந்த உண்மை பொருளை உணர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் அனைவருக்கும் மிக அருகாமையில் வந்துவிட்டது.
எல்லோருமே சிவபெருமானோட அந்த நாமத்தை உச்சரிக்கின்ற காலமும் வந்துவிட்டது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எல்லாத்துக்கும் ஒரு சோதனை காலகட்டம். இது உலகத்துக்கே இருந்த சோதனை காலகட்டம். இப்படிப்பட்ட காலகட்டத்திலும் எம்பெருமான் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையை வைத்திருக்கிறார்களா அப்படிங்கிற அந்த தன் அந்த ஒரு சோதனையை கடந்து நாம் வந்து கொண்டிருக்கின்றோம். சர்வம் இந்த உலகத்தில் இருக்கின்ற பொருட்கள் மட்டுமல்லாமல் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும் சிவத்தால் நேசிக்கப்படக்கூடியது. சிருஷ்டிகர்த்தா வல்லவா எல்லாத்தையும் தன் பிள்ளைகளாகத்தான் பார்ப்பார். உயிரினங்களை மட்டுமல்ல, இருக்கின்ற உயிரற்ற ஜடங்களையும் கூட தன் பிள்ளையாக பார்க்கக்கூடிய கருணை உள்ளம் கொண்டவர் எம்பெருமான் ஈசன். அப்ப தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், எது ஒன்று அழிவது போல் தெரிந்தாலும் அதற்கு ஒரு ஆக்கம் அப்படிங்கிறது உண்டு. எல்லா விஷயங்களிலும் அழிவு என்று ஒன்று உண்டு என்றால் அதற்கு ஆக்கம் என்று ஒரு வினையும் இருந்தாக வேண்டும். ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டல்லவா? அதுவும் இப்போ பாருங்க, எல்லாத்து நாவிலும் ஈஸ்வரனோட பெயர் வந்துட்டு வந்து கொண்டே இருக்கிறது. அவரை பற்றிய நினைவுகள் மீண்டும் மீண்டும் அனைவருக்குள்ளும் தட்டி எழுப்பப்படுகின்றன. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் இந்த உலகமே ஒரே பார்வையில் ஒரே குரலில் சொல்லும் ஓம் நம சிவாய என்று. அது வெகு தொலைவில் இல்லை. இறைவனின் கருணையால் அது வெகு சீக்கிரத்தில் நடக்கும் அப்படிங்கிறதும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது ஏக இறைவன் அப்படின்னு எல்லாரும் எல்லா சமயங்களிலுமே குறிப்பிடப்படுகிறது. ஏக இறைவன் நம்ம சொல்லி அழைக்கின்ற பெயர் சிவபெருமான் அப்படின்னு குறிப்பிடுறோம், விஷ்ணு பகவானை குறிப்பிடுறோம். அந்த போல அவரவர் சார்ந்த நம்பிக்கையின் காரணமாக அதன் பெயரில் அழைக்கிறோமே தவிர இறைவன் ஒருவரே, இறைவன் ஒருவரே. அவரை வந்து உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் இந்த இடத்துல சிறப்பு. உள்ளதை உள்ளபடி ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போலத்தான் சிவபெருமானை வந்து உள்ளது உள்ளபடி உணர்ந்து கொள்ளக்கூடிய காலகட்டமும் அனைவருக்கும் வரும், வந்து விட்டது அப்படின்னே நம்ம சொல்லலாம். உணர்ந்து கொள்ளுங்கள், இறைவனின் இருப்பை உணர்ந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை இனிமையாகட்டும். ஓம் நம சிவாய.